ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தேங்காயை பற்றிய தகவலும் கிண்ணத்தப்பம் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள்: 2 ஏலக்காய், ஒரு சின்ன கேரட், ஒரு முறி தேங்காய், இந்த ஒரு கிண்ணம் சர்க்கரை எடுத்திருக்கேன். இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் தான் நான் பச்சரிசி நனைய போட்டிருக்கேன். இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் தான் பச்சரிசி நனைய போட்டிருக்கேன். இதெல்லாம் இன்றைக்கி தேவையான பொருட்கள். இனிமேல் கிண்ணத்தப்பம் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இந்த தேங்காயை இப்போ தேங்காய் பால் எடுத்து கொண்டு வந்துடுவோம். பச்சரிசியவும் நல்லா வலுவலுன்னு அரைச்சி கொண்டு வரணும். நல்லா மையாக இருக்கணும். இப்போ தேங்காயை பால் எடுக்கணும். ஒரு முறிங்கைனால நான் சின்ன ஜாரில் தான் எடுத்திருக்கேன் தேங்காயை அரைக்கிறதுக்கு, அரைச்சி பால் எடுக்க. அதே போல் டெய்லி நம்ம தேங்காவை மென்று சாப்பிட்டுக்கிட்டே வாரதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும் அப்படின்ட்டு பார்ப்போம். தேங்காயில் கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம் இந்த சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள். இது வந்து அதிகமாக இருக்கிறதுனால இதை நம்ம சாப்பிட்டுட்டு வர்றதுனால நம்மளுக்கு வந்து சிறுநீரகத்தில் தொற்று கிருமிகள் என்ன இருந்தாலும் அதை குணப்படுத்தும். மற்றபடி வேறு எதுவும் சிறுநீரக பிரச்சனைகள் இருந்தாலும் அதையும் நல்லபடியாக குணப்படுத்தி தரும். அதனால் நம்ம டெய்லி ஒரு கொஞ்சமாக கொஞ்சம் தேங்காவை நல்லா மென்று சாப்பிட்டுட்டு வாரது வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு நல்லது. பாருங்கள், இது வந்து திக்கான பால், தேங்காய் பால். இதில் திக்கான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். இது தண்ணியான தேங்காய் பால். இதை தான் ஊற்றி நம்ம அரிசியை அரைக்க போகிறோம். கேரட்டும் 2 ஏலக்காவும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைக்கணும். இதை அரைச்சி இது வந்து நம்ம ஃபுட் கலர் எதுவும் சேர்க்காம இதில் உள்ள ஜூஸை சேர்த்து தான் நம்ம இப்போ கிண்ணத்தப்பம் செய்ய போகிறோம். அதுபோல் தேங்காயை மென்று சாப்பிட்டாலும், அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் குடிச்சிட்டு வந்தாலும், டெய்லி குடிச்சிக்கிட்டு வந்தாலும் நம்மளுக்கு வந்து அல்சர் வந்து நல்லா குணமாகும். அல்சர் வந்து நாள்பட்டு நம்மளுக்கு அதை கவனிக்காமல் நாள்பட இருந்துட்டு அப்படின்னா அது கேன்சராக கூட மாறும். அதனால் இந்த தேங்காயவாவோ இல்லாட்டி தேங்காய் பாலாவோ சாப்பிட்டுட்டு வர்றது வந்து நம்ம உடம்புக்கு வந்து நல்லது. அல்சர் வராமல் பாதுகாத்துக்கிடலாம். பாருங்கள், நல்லா அரைக்கிறதுக்கு நான் தண்ணி இதில் சேர்க்காம இந்த திக்காக எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் இருக்குல்ல, அதையே கொஞ்சம் கலந்தது அரைக்கேன், தண்ணி சேர்க்கலை.
பாருங்கள், கேரட், ஏலக்காய், இந்த தேங்காய் பால் ஊற்றி நல்லா ஜூஸ் அரைச்சி இருத்து வச்சுருக்கேன். கம்மியான அரிசி தான் எடுத்திருக்கேன், அதனால் சின்ன ஜார் தான் எடுத்திருக்கேன். இதில் இப்போ தண்ணி, தேங்காய் பால் இருக்குல்ல, கடைசியாக எடுத்த தேங்காய் பால், இதை ஊற்றி ஊற்றி நல்லா மையாக அரைக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா இந்த வெண்ணெய் திரண்டு வர மாதிரி நல்லா பசுமையாக வந்துட்டு, நல்லா நைஸாக வந்துட்டு. இந்த அரிசியவும் தேங்காய் பாலையும் வச்சு அரைச்சி வச்சுருக்க இந்த மாவை வந்து இதில் ஊற்றி வைப்போம் பாத்திரத்தில். இதிலேருந்து ஒரு 2-3 ஸ்பூன் மாவு வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக தேங்காய் பால் கலந்து வைக்கணும். இப்போ பாருங்கள், இதில் கொஞ்சம் தேங்காய் பால் கலந்து வைக்கேன். கலந்து நல்லா அதை கிண்டி கொடுத்துடணும். இதை தனியாக வச்சுருக்கணும். இப்போ இந்த மாவோட இந்த கேரட் அரைச்சி வச்சுருக்கேன்ல, கேரட்டும் ஏலக்காவும், இதை நம்ம கலந்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ சர்க்கரை வந்து இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு அந்த கிண்ணத்தில் இருக்கிறதுக்கும் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து வச்சிடணும். அதே போல் ஒரு சில குழந்தைகள், சின்ன பிள்ளைங்க வந்து ரொம்ப என்ன சாப்பாடு ஹெல்த்து ஃபுட் என்ன கொடுத்தாலுமே தேரவே மாட்டாங்க, ஆள் ரொம்ப மெலிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் வயசுக்கு வந்த பிள்ளைங்களும் சரி பெரிய ஆட்களும் சரி தேராமல் ஆள் ரொம்ப மெலிவாகவே இருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம தேங்காய் பால் டெய்லி கொடுத்துட்டே வந்தோம்னா ஆள் நல்லா பிள்ளைங்க நல்லா நல்லா பெரிய பிள்ளைங்களாக நல்லா வந்துடுவாங்க. அதுக்கு வந்து தேங்காய் பால் நல்லா உடல் வளர்ச்சிக்கு தேவைப்படுது, பயன்படும். இங்கே பாருங்கள், இதே மாதிரி இருக்கணும். இதுதான் கரெக்டான அளவு. இப்போ அடுப்பை பற்ற வச்சு இங்கே பாருங்கள், இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெயும் இந்த தட்டு ஃபுல்லுமே நல்லா ராவி வச்சுருவோம். நல்லா படுதாப்பில் நல்லா இது பண்ணி வைக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு அடுப்பில் இட்லி சட்டியை வச்சுருவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுருவோம். அடுப்பில் இட்லி சட்டி வச்சாச்சு. தண்ணி நல்லா கொதிக்கட்டும், அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம்.
பாருங்கள், வெந்நி கொதிச்சுட்டு இப்போ இட்லி தட்டை இப்படி மாற்றி போட்டுக்கிடணும். போட்டுக்கிட்டு இதே மாதிரி இந்த பிளேட்டில் தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் மாவு ஊற்றி வைப்போம். இப்போ ஊற்றி வச்சாச்சு, மாவும் தேங்காய் பாலும் கலந்ததை ஊற்றி வச்சாச்சு கலவையை. இனிமேல் மூடி வச்சிடணும். இன்னொரு 1/4 மணி நேரம் கழித்து பார்ப்போம். இப்போ தனியாக தேங்காய் பாலும் அரிசியும் கலந்த கலவையை வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல, இதுலேயும் இப்போ சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிடணும். மீதி இருக்கிற சர்க்கரையை அந்த பாலில் கலந்துருந்தேன், தேங்காய் பாலும் அரிசி மாவும் இருக்கிறதுல. இப்போ பாருங்கள், இதில் வந்து இந்த நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம்ல அரிசியும் தேங்காய் பாலும் கலந்தது, இதை அப்படியே மேலே ஊற்றி விட்டுறணும். இப்போ எப்படி வெந்திருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், நல்லா வெந்துட்டு நல்லா. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், கிண்ணத்தப்பம் நல்லா ரெடி ஆகிட்டு நல்லா வெந்துட்டு. அதே போல் யாருக்கெல்லாம் இந்த பல் வந்து பல் கூச்சம், பல் தேய்வு, பல் நொறுங்கி விழுந்தது இப்படிலாம் இருக்கோ, அதே போல் எலும்புகள்லையும் லேசாக கீழே விழமுன்னா எலும்பு முறிவு, மூட்டு வலி, முதுகு வலி இப்படிலாம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் கால்சியம் சத்து வந்து கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களாம் அடிக்கடி தேங்காய் பால் சாப்பிடுறது, தேங்காயை டெய்லி மென்று சாப்பிடுறது, இப்படிலாம் சாப்பிட்டுட்டு வரும்போது அதில் இருக்க கால்சியம் வந்து நம்மளோட குறைபாடுகளை எல்லாத்தையும் நல்லா குணமாக்கி பல்லும் நல்லா பலப்படும், எலும்புகளும் நல்லா பலப்படும். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நம்ம வந்து பீஸ் போட்டு வச்சுருவோம். பாருங்கள், நம்ம செய்த கிண்ணத்தப்பம் ரெடி ஆகிட்டு நல்லா டபுள் கலர் கொடுத்து நல்லா சாஃப்டாக நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குது. டபுள் கலருக்காக தான் நான் கேரட் சேர்த்துருக்கேன். பாருங்கள், ரெண்டு லேயராக நல்லா வருது. இது வந்து பார்க்க அழகாக இருக்கும், அதுக்கு தான் இப்படி செய்திருக்கேன். அதே போல் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் இந்த கிண்ணத்தப்பம் சாப்பிடலாம், எல்லாருக்கும் கொடுக்கலாம். சாப்பிடுறது எல்லாருக்கும் நல்லது. இதுலேயும் தேங்காய் பால் சேர்ந்துருக்கு. தேங்காய் பால் வந்து நல்லா உடம்புக்கு நல்லது. அதனால் உங்கள் வீடுகள்லேயும் இதே போல் நீங்கள் கிண்ணத்தப்பம் செய்து கொடுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.